ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான தோசை தான் செய்ய போகிறோம். என்ன தோசை அப்படின்னா முருங்கைக்கீரை தோசை. ஸோ நிறைய பேர் முருங்கைக்கீரையை வந்து சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா கசக்கும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி தோசையாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து எப்பவும் போடுற தோசை மாதிரி அவங்களுமே சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம சொன்னால் தான் தெரியும் இது வந்து முருங்கைக்கீரை தோசை அப்படின்னு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஜீரகம், மிளகு, ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், அந்த முருங்கைக்கீரையோட வாசனை வந்து கொஞ்சம் தெரியாமல் இருக்கிறதுக்கு கொத்தமல்லி தழை. ஸோ இவ்வளோதான். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து வதக்கிட்டு வந்துடலாம். கால் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா எல்லாம் வதங்கி வரட்டும். இந்த ஜீரக மிளகு தான் அதோடய ஃப்ளேவர் வந்து இன்னும் சூப்பராக கொடுக்கும். ஸோ அதனால் அது கண்டிப்பாகவே போடணும். போட்டுட்டு இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரை அதையுமே உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க, வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி தழை அதையுமே உள்ளே சேர்த்தி ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நீங்கள் கொத்தமல்லி இலை சேர்க்கறதுக்கு பதிலாக அதோட தண்டை சேர்த்திங்க அப்படின்னா வாசனை இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு லைட்டாக பெருங்காயமும் சேர்த்திட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போது ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டிங்க அப்படின்னா போதும், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இதை உங்களுக்கு எந்த அளவுக்கு தோசை மாவு வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அது கூட மிக்ஸ் பண்ணிடுங்க. யூஸ்வலாக நம்ம வந்து முருங்கைக்கீரை வந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க. ஏன் நானுமே வந்து ஓரமாக தான் வைப்பேன். பட் இந்த மாதிரி நம்ம தோசையில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது ஸோ அது வந்து ஒரு கலர்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து இது வந்து நெய்யில் சுட்டிங்க அப்படின்னா நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வாங்க மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். ஸோ இது வந்து மெலிசாவுமே ஊற்றலாம், நல்லாவே வரும். நீங்கள் எப்பவும் போல் தோசை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சுற்றி ஆயில் விட்டுக்கோங்க, இல்லைன்னா நெய் கூட விட்டுக்கலாம். விட்டு மூடி வச்சுருங்க. ஸோ இது நல்லா வெந்து அப்படியே ப்ரௌனிஷ் கலரில் வரும். அந்த க்ரீனும் ப்ரௌனும் சேர்ந்து கலரு சூப்பராக இருக்கும். பாருங்கள், அப்படியே லைட்டாக சேஞ்ச் ஆகுது. ஃபுல்லாக நல்லா வெந்து வரட்டும்.
அவ்வளோதான், நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். நம்ம மூடி வச்சனால ஒரு சைடு மூடி வச்சோம் அப்படின்னாலே நல்லாவே வெந்துடும், ரெண்டு சைடுமே வெந்துடும். இல்லை எனக்கு திருப்பி போடணும் அப்படின்னா நீங்கள் திருப்பியும் கூட போட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் அப்படியே தான் எடுக்க போகிறேன். அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்கீரை தோசை ரெடி. இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தேங்காய் சட்னி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டு ஒரு தோசை சுட்டு பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் எந்த அளவுக்கு தின்னாக ஊற்றிருக்கேன் அப்படின்னு. ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் ஊற்றலாம், நல்லா ரோஸ்ட் மாதிரியும் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அவ்வளோதான், இந்த தோசையுமே ரெடி. ஸோ இப்போ வாங்க போய் சாப்பிட்டு வந்துடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரையை நார்மலாக கொடுக்கறத விட இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். பாருங்கள், உள்ளேயுமே நல்லா சூப்பராக வெந்திருக்கு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.